ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங் அண்ட் ஹாப்பி சண்டேயும் கூட. இன்றைக்கி மோஸ்ட்லி நிறைய வீடுகளில் நான்வெஜ் சமைச்சிட்ருப்பீங்க, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க ஹோம் மேக்கர்ஸ் எல்லாம். உங்கள் டைம் இருக்கும்போது இந்த வீடியோ பாருங்கள். நான் ஒரு சின்ன டிப் தான் கொடுக்குறேன். பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னருக்கு பெரிய வெங்காயம் ஒரு 3 சின்னதாக கட் பண்ணிக்கோங்க பொடி பொடியாக. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு பார்த்துட்டிங்கன்னா கடுகு அண்டு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான், ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி தான். கடுகு அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா வரமிளகாயை நம்ம தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்துடும். நம்ம இஞ்சி பூண்டோடு சேர்த்து அதையும் அரைச்சிக்கலாம். நான் ராகி மாவு தாங்க எடுத்திருக்கேன். ராகி மாவு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் எடுத்திருக்கேன். இது ஒரு 3 பேர் அளவுக்கு 2 2 ரொட்டி வருங்க, குட்டி குட்டியாக. இப்போ தான் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ராகி ரொட்டி தான் செய்ய போகிறோம். இந்த ராகி மாவில் கூடவே பார்த்துட்டிங்கன்னா முருங்கைக்கீரையும் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. எஸ்பெஷலி அதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை கிடச்சா நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஒரு வாரம் முன்னாடியே தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது ஊரில். ஸோ அந்த முருங்கைக்கீரையை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் என்னென்னலாம் எடுத்திருக்கேங்கிறது நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாய் வந்துட்டு ஒரு குட்டி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து நம்ம தோலோடு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சத்து இருக்குங்கிறாங்க. நான் கழுவிட்டு தோலோடு சேர்த்துட்டேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், வரமிளகாய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த மாவுலேயும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் அதிலேயே சேர்த்துடலாங்க. தண்ணி எதுவும் நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்க்க வேணாம். இது எல்லாமே ட்ரையாக சேர்த்துருங்க ஒரு பவுலில். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே பாருங்கள், நான் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேங்க. ஏன்னா சூ பண்ணி நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு நல்லா கடிபடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வரும் வெங்காயம் நிறையா சேர்த்திங்கன்னா. ஸோ அதனால் நிறைய வெங்காயம் சாப் பண்ண பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதிலேயே ஆட் பண்ணிட்டோம். இப்போ தண்ணி சேர்க்காமல் நம்ம உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். கூடவே ஜீரகம் அண்டு பெருஞ்சீரகம் ரெண்டையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டில் நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அதுக்கப்புறமா நல்லா கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம்னா இதில் இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் மாவில் ஆட் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி விட்டேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். அடை தட்டுற அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒட்டாமையும் வரும். ஸோ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. இது ஈவினிங் டைம் தான், நான் டின்னருக்கு தான் செய்கிறேன். சூப்பரான ஒரு காஃபி போட்டு குடித்தாச்சு. வாங்க நீங்களும் காஃபி குடிக்கலாம்.
இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டேன். அந்த கடுகு அண்டு கடலைப்பருப்பை வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாங்க. இது என்னென்னா கடலைப்பருப்பும் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா வாய்க்கு கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம தோசைக்கல் அடுப்பை வச்சுட்டு நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றணுங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு அடை வந்து நான் கையிலே தட்டிட்டேன். ஒரு சிலருக்கு கையில் தட்டுறதுக்கு வந்து சூடு படும், பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டர் ஷீட் வச்சுட்டு அதில் தட்டிட்டு அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா கல்லில் ஒட்டி வந்துடும். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழக்கம் இல்லாதவங்க அப்படி பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான முருங்கைக்கீரை ராகி அடை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஹெல்த்தியானது. நம்ம இந்த மாதிரி கூட ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நம்ம வெறும் அடையாக கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தேங்காய் சட்னி கூட சைட் பை வச்சுட்டு தொட்டு சாப்பிட்லாம். கிட்ஸ் வந்துட்டு சட்னி கொடுத்தோம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிட்டு நான் அது கூடயே சர்வ் பண்ணிட்டேங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.